என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சிவகார்த்திகேயனோட Madharasi படம்ன்றது வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அண்ட் இந்த படத்தை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் எல்லோரும் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கதை ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மாதிரி வில்லனோட என்ட்ரி சூப்பராக காமிச்சிருந்தாலும் ஹீரோக்கு என்ட்ரி அந்த அளவுக்கு இல்லை. ஸோ ஸ்டார்டிங்கே வந்து ஹீரோக்கு வந்து பாட்டில் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அண்ட் கதை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு துப்பாக்கி, அதாவது தமிழ் மக்கள் கையில் துப்பாக்கி கிடைக்கக்கூடாது, இதுதான் வந்து இந்த கதையோட ஒன்லைனாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது குறித்து தான் வந்து இந்த கதையை ஃபுல்லாக ப்ளே பண்ணியிருக்காங்க. அண்ட் அங்கங்கே கொஞ்சம் லேக் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் லைட்டாக லேக் மாதிரி இருந்துச்சு, பட்டு ஓகே தான். அண்ட் ஃபைட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம எஸ்கே வேறு லெவலில் ஆக்ஷன் பிளாக்லாம் பக்காவாக வச்சுருந்தாங்க. நம்ம முருகதாஸ் வந்து செம்மையாக எடுத்திருந்தார். அண்ட் வில்லனாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேறு லெவலில் நடிச்சிருந்தார் நம்ம வித்யுத் அம்மாள். அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கண்டிப்பாக தேட்டரில் பார்க்க வேண்டிய படம். ஸோ எல்லோரும் போய் தேட்டரில் பாருங்கள், படம் வேறு லெவலில் வந்திருக்கு. அண்ட் சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் எல்லோரும் க்ரீன் ஹார்ட்டை கமெண்ட்டில் போட்டுருங்க. அண்ட் இந்த படத்தை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. நன்றி நண்பா.